இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சென்னையில் மட்டும் நடைபெற்று வந்த புத்தக கண்காட்சியை ஒவ்வொரு மாவட்டம் தோறும் நடத்த வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டியதன் அடிப்படையில், நிதி ஒதுக்கி கொடுத்ததன் அடிப்படையில் எல்லா மாவட்டங்களிலும் புத்தக திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய அருண் தம்புராஜ் அவர்களிடம் நான் கேட்டேன், எப்போது இந்த மாவட்டத்தில் புத்தக கண்காட்சியை நடத்தப் போகிறோம் என்று. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு மிக நீண்ட உரையாடல் அவருக்கும் எனக்கும் இடையே நடைபெற்றது. அந்த வகையில் நாகப்பட்டினம் வரலாற்றிலேயே முதல் புத்தக கண்காட்சியை 4 ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்தினோம். இன்றைக்கு இந்த புத்தக காட்சி தமிழ்நாட்டில் எங்கும் இப்படி நடந்திருக்குமா என்று தெரியவில்லை. நானும் உலகம் முழுவதும் தமிழ்ச் சங்கங்களில் உரையாற்றக்கூடியவன். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை என்று சொல்லக்கூடிய ஃபெட்னா அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவுக்கு 3 நாள் விழாவை நடத்துவார்கள், தமிழ் விழாவை. அந்த விழாவிலும் நான் பங்கேற்றிருக்கிறேன், உரையாற்றியிருக்கிறேன். அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை மாகாணங்களிலும் இருக்கக்கூடிய தமிழ்ச் சங்கங்களை ஒருங்கிணைத்து ஆண்டுதோறும் ஒரு இடத்தில் நடத்தக்கூடிய அந்த தமிழ்ச்சங்க விழா எவ்வளவு விமர்சையாக நடக்குமோ, எந்த அளவுக்கு அதில் பிரபலங்கள் பங்கேற்பார்களோ, எந்த அளவுக்கு அதில் தமிழ் அறிஞர்கள் பங்கேற்பார்களோ, எவ்வளவு பெரிய பொருட்செலவில் அது நடக்குமோ, அதற்கு இணையாக இன்றைக்கு நாகப்பட்டினம் புத்தக திருவிழாவை நான் பார்க்கிறேன். மெய்சிலிர்த்து விட்டது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு உண்மையிலேயே நான் நெஞ்சார என்னுடைய பாராட்டுகளை தெரிவிக்கிறேன். ஒரு தேடல் உள்ளவரால் மட்டும்தான் இப்படி ஒரு ரிசல்ட், ஒரு விடையை கொடுக்க முடியும். இங்கே அமைக்கப்பட்டிருக்கிற அந்த அரங்குகளை பார்த்து உண்மையிலேயே வியந்து போனோம். நம்முடைய அமைச்சர் அவர்களே ஒரு 10 நிமிடம் 15 நிமிடத்தில் கடந்து வர வேண்டிய அளவுக்குத்தான் என்று நினைத்து நம்பி போனோம். ஆனால் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கடந்து இன்னும் அதில் 3 மணி நேரம் சுற்றினாலும் பார்ப்பதற்கு அவ்வளவு அரிய பொக்கிஷங்கள் இருக்கிறது. குறிப்பாக அந்த இசை கருவிகள் கண்காட்சி, ஒரு இசை கலைஞர் அதை அப்படியே விவரிக்க விவரிக்க அத்தனை பேரும் வியந்து போனோம். அண்ணன் கௌதமன் அவர்கள் வியப்பின் உச்சத்திற்கே சென்று விட்டார். அந்த அளவுக்கு அந்த கண்காட்சி அமைந்திருந்தது. தமிழ்நாட்டிற்கு ஒரு ரோல் மாடல் புத்தக கண்காட்சி இன்றைக்கு நாகப்பட்டினம் புத்தக கண்காட்சி. எப்படி புத்தக கண்காட்சி நடத்த வேண்டும் என்று இந்த புத்தக காட்சியை பார்த்துவிட்டு எல்லா இடங்களையும் நடத்துவார்கள். அந்த அளவுக்கு ஒரு ரோல் மாடல், ஒரு முன்னுதாரணம் மிக்க ஒரு புத்தக காட்சியை நாகப்பட்டினம் மக்கள் சந்திக்கிறார்கள். நாகை என்றாலே பேச்சும் எழுத்தும் அதற்குள் அடங்கி இருக்கிறது. நா என்றால் நாக்கு, கை என்றால் எழுத்து. கை இல்லாம எழுத முடியாது, நா இல்லாம பேச முடியாது. அப்ப நாகை, பேச்சும் எழுத்தும் இந்த ஊரின் பெயரிலேயே இருக்கிறது. பக்கத்துல நாகூர் இருக்கிறது. நாகூர், கூர்மையான நாக்கு, நாகூர். இந்த மண் தனித்தமிழ் இயக்கத்தை தந்த மறைமலை அடிகள் பிறந்த மண். மறைமலை அடிகளின் ஆசிரியர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு குலாம் காதிர் நாவலரை தந்த மண். பெரிய புலவர்கள், பெரிய அறிஞர்கள் பிறந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக திருக்குறளுக்கு உரை எழுதி தொல்காப்பிய பூங்கா தந்து அனைத்து தமிழ் இலக்கியங்களிலும் அத்துப்படியான மாபெரும் அறிஞர், முத்தமிழறிஞர் கலைஞரை தந்த மண். அவர் அளவுக்கு புத்தக வாசிப்பில் இன்னொரு மனிதரை பார்க்க முடியாது. இந்த எந்திரன் ஒரு படம் வரும், ரஜினிகாந்த் நடித்த படம். அதுல அந்த எந்திரன் ரஜினிகிட்ட வந்து ஒரு புக் அப்படி கொடுத்தா அது என்ன செய்யும்னா, அந்த அப்படி அப்படி வச்சுட்டு அப்படி வச்சுருவாங்க. என்ன படிச்சுட்டியா? படிச்சுட்டேன், அடுத்த புக்கு அடுத்த புக்குன்னு கேட்பாங்க. அப்படி இப்படி காட்டினா போதும், ஸ்கேன் பண்ண மாதிரி அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் ரஜினி படிச்சுவார், அந்த எந்திரன் படிச்சிடும். அதை சோதித்து பார்ப்பதற்காக கேள்வி கேட்டு பார்ப்பாங்க. இந்த புக்கில் 20வது பக்கத்துல என்ன இருக்கு சொல்லுன்னா அது சொல்லும். சரி, 30வது பக்கத்துல என்ன இருக்கு, 100வது பக்கத்துல என்ன இருக்குன்னு சொன்னா அந்த ரஜினி, எந்திரன் ரஜினி சொல்லும். அதுபோல ஒரு எந்திரனை விடவும் புத்தகங்களை ஆழ்ந்து வாசித்து வெளிப்பட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவர்கிட்ட போய் புக்கை கொடுத்துட்டு வந்துட்டோம்னா முடிஞ்சுச்சு கதை. அந்த புத்தகத்துல வந்து ஏதாவது பிழை இருந்தா அன்னைக்கே படிச்சுட்டு அங்கேயே அடிக்குறிப்பு போட்டு ப்ரூஃப் திருத்தி கையில கொடுத்துருவாரு. மறுநாள் அவரை சந்திக்க போனோம்னா ப்ரூஃப் மிஸ்டேக்கோட ஒரு பிரதி நம்ம கையில கொடுப்பாரு. உன் புக்கில் இவ்வளவு ப்ரூஃப் இருக்கு, அடுத்த பதிப்புல திருத்தி எடுத்துட்டு வாம்பாரு. அப்படி எனக்கே அந்த அனுபவம் நடந்திருக்கு. 2012 நான் ஒரு புத்தகத்தை அவர்கிட்ட பார்க்கும்போது கொடுத்துட்டு மறுநாள் போன் வந்துருச்சு, எவ்வளவு பிழை இருக்குன்னு சொல்லி அடிக்குறிப்பு போட்டு பிழையோட வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஆழ்ந்த வாசிப்புள்ள, புத்தகத்தை நேசிக்கக்கூடிய, மணிக்கணக்கில் புத்தகத்தை படிக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவரை முதலமைச்சராக பெற்ற மண், தமிழ்நாட்டின் இந்திய அரசியலின் மூத்த தலைவராக தந்த மண் இந்த மண். எனவே இந்த மண்ணில் நடக்கக்கூடிய ஒரு புத்தக காட்சி அது எவ்வளவு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு பார்த்து பார்த்து வடிவமைத்து இந்த புத்தக காட்சி அரங்கேறி இருக்கிறது. ஜெயகாந்தன் தான் சொல்லுவார், அணுகுண்டு எவ்வளவு சக்தி வாய்ந்தது, அணுகுண்டுக்கு மேல ஒரு ஆற்றல் இல்லை, அதற்கு மேல் ஒரு ஆற்றல் கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த அளவுக்கு அணுகுண்டு மிகப்பெரிய ஆற்றல். ரெண்டு பெரிய வல்லரசு நாடுகள் மோதிக்கொண்டாலும் சரி, ரெண்டு சிறிய நாடுகள் மோதிக்கொண்டாலும் சரி, அல்லது ஒரு பெரிய நாடு ஒரு சிறிய நாடுக்கு இடையில் சண்டை வந்தாலும் சரி, எதை வைத்து இன்றைக்கு மிரட்டுகிறார்கள் என்றால் அணு ஆயுதத்தை வைத்துத்தான் மிரட்டுகிறார்கள். அணு ஆயுதத்தை போட்டுருவேன், அணு ஆயுத தாக்குதல் நடத்திடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஒரு நாடு நிலப்பரப்பில் பெருசா இருக்கலாம், ஒரு நாட்டில் மிகப்பெரிய படைகள் இருக்கலாம், ராணுவ கட்டமைப்பு இருக்கலாம். ஆனால் ஒரு சின்ன நாடா இருக்கும், அவனோட ராணுவ கட்டமைப்பு இருக்காது, பெரிய ஆயுதங்கள் இருக்காது, பெரிய படை வலிமை இருக்காது. ஆனா இத்தினூண்டு ஒரு அணுகுண்டு வச்சிருப்பான், அணு ஆயுதம் வச்சிருப்பான், உலகத்தையே மிரட்டுவான். அப்ப அணு ஆயுதம் என்பது எல்லா படைகளை விடவும், நிலப்பரப்பை விடவும், அனைத்தை விடவும் மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தது என்று சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட அணு ஆயுதம், அந்த அணுகுண்டு, ஜெயகாந்தன் சொல்றாரு, அணுகுண்டு ஒரு முறைதான் வெடிக்கும். ஒரு அணு ஆயுதத்தை ஒரு தடவை பயன்படுத்திட்டா வெடிச்சிச்சுன்னா முடிஞ்சிச்சு, அது மிகப்பெரிய அழிவை தரும். அந்த அணுவை ஆற்றலுக்கும் பயன்படுத்தலாம், ஆற்றலுக்கும் பயன்படுத்துகிறார்கள். அப்ப ஆற்றலுக்கோ அழிவுக்கோ ஒரு முறை பயன்படுத்தலாம். அணுகுண்டு ஒரு முறைதான் வெடிக்கும், புத்தகம் திறக்கும் போதெல்லாம் வெடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அணுகுண்டு ஒரு முறைதான் வெடிக்கும், ஆனால் புத்தகம் திறக்கும் போதெல்லாம் வெடிக்கும் என்று சொன்னார் ஜெயகாந்தன். திறக்கும் போதெல்லாம் வெடிக்கும். எப்போதெல்லாம் அந்த புத்தகத்தை புரட்டி படிக்கிறோமோ, திறந்து படிக்கிறோமோ, அப்போதெல்லாம் அது வெடிக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அணு ஆயுதத்தை விடவும் வலிமையான ஆயுதம் புத்தகம். அது வெறும் காகிதம் அல்ல, ஆயுதம் அப்படின்னு எழுதுவாங்க தீக்கதிருக்கு. இது வெறும் காகிதம் அல்ல, ஆயுதம் அப்படின்னு ஒரு டேக்லைன் போட்டிருப்பாங்க. உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஆயுதம், மிகப்பெரிய கருவி. இதில் இன்றைக்கு என்ன சிறப்பு என்றால், நம்முடைய பொறுப்பு அமைச்சர் கடந்த ஆண்டு இந்த புத்தக திருவிழாவை வந்து தொடங்கி வைத்திருந்தால் அவர் வெறும் அமைச்சர். இன்றைக்கு இந்த புத்தக திருவிழாவை தொடங்கி வைப்பதற்கு அவர் பொருத்தமான ஒரு நூலாசிரியராகிவிட்டார். அவரும் புத்தகத்தை எழுதி வெளியிட்டு ஒரு புத்தக ஆசிரியராக இன்றைக்கு இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அந்த புத்தகமும் கூட ஏதோ தன் கற்பனை.
தோன்றியதை வடித்து வைக்காமல் இந்த மண்ணுக்கு எது தேவையோ, நம் தலைமுறைக்கு எது தேவையோ, நம் தமிழ்நாட்டு மாநிலத்திற்கு எது தேவையோ, எந்த கொள்கையை பேச வேண்டுமோ, எந்த கொள்கையை வெளிப்படுத்த வேண்டுமோ, இன்றைக்கு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் மீது எந்த கொள்கை வைத்துக் கொண்டு ஒரு தாக்குதல் நடத்துகிறதோ அதையெல்லாம் புட்டு புட்டு வைக்கக்கூடிய வகையில் மத யானை 2020 என்று புதிய கல்விக் கொள்கை முன்வைத்து ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூல் குறித்து திருச்சியில் ஒரு மிகப்பெரிய அறிமுக கூட்டத்தை நடத்தினார். நானும் போய் பேசினேன். அந்த கூட்டமும் இங்கே நடைபெற வேண்டும். நாகப்பட்டினத்தில் அதற்கும் ஒரு கூட்டம் நடைபெற வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு நூலாசிரியராக அவர் இன்றைக்கு இந்த நிகழ்வில் பங்கேற்று நமக்கு சிறப்பு சேர்த்திருக்கிறார். இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, ஏன் இன்னும் சுற்றுவட்டார மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூட பிள்ளைகள், கல்லூரி பிள்ளைகள் அத்தனை பேரும் கட்டாயம் இந்த புத்தக திருவிழாவில் வந்து பார்த்து பயனடைய வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய இயக்கமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். இதை பார்க்காத மாணவ செல்வங்களே இருக்கக்கூடாது என்கிற அளவுக்கு கட்டாயமாக, எப்படி கட்டாய கல்வியை கொடுக்கிறோமோ அப்படி கட்டாயமா அழைச்சிட்டு வந்து இந்த புத்தக திருவிழாவை மாணவ செல்வங்களுக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி, அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இவ்வளவு மெனக்கிட்டு இவ்வளவு சிறப்பான ஏற்பாடுகளை செய்து விட்டீர்கள், ஆனால் இதில் கட்டாயம் மாணவர்கள் வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆணை பிறப்பித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே இருக்கிறார். எனவே எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும், அரசு பள்ளி, தனியார் பள்ளி என்று எல்லா பள்ளிக்கூட பிள்ளைகளும், எல்லா கல்லூரி பிள்ளைகளும் கட்டாயம் இந்த புத்தக கண்காட்சிக்கு வரவழைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, இது சிறக்கட்டும், பொதுமக்களும் இங்கே வந்து அனைவரும் இதனால் பயன்பெற வேண்டும் என்று சொல்லி இந்த ஏற்பாட்டுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புத்தக திருவிழாவின் புதுமை சிறப்புகளை எடுத்துரைத்து உரையாற்றியிருக்கிற மரியாதைக்குரிய நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி.